வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு அரசாங்கம், நீதிமன்றம் நீதிமன்றம் கூட உத்தரவிட்டு உத்தரவிட்டிருக்கிறது. அரசாங்கம் இதை அனுமதிக்குமா என்பது கேள்விக்குறிதான். காரணம், அவர்களுடைய குறுகிய மனப்பான்கு, கலவரம் வந்துவிடும் என்ற ஒரு பதட்டத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கி சிறுபான்மையினருடைய வாக்குகளை இதன் மூலம் நாம் பெற்றுவிடலாம், முழுமையாக பெற்றுவிடலாம் என்ற ஒரு மலிவான அரசியல் கணக்கு. ஆனால் இஸ்லாமிய சகோதரர்கள் ஒரு ஒரு நாளும் அந்த தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னதாக நான் கேள்விப்படவே இல்லை. குறிப்பாக திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமிய சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் இந்த விஷயம் நடக்கும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இந்த முருக பக்தர்கள் இப்போ செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் இஸ்லாமிய சகோதரர்களோடு பேசுங்கள். அவர்களே உங்களை வழிநடத்தி சென்று அந்த தீபம் ஏற்றுவதற்கு உதவி செய்வார்கள். அவர்கள் எந்த மறுப்பும் தெரிவிக்க மாட்டார்கள். எனக்கு உறுதியான நம்பிக்கை உண்டு. காரணம், உண்மையான இஸ்லாமியர்களுக்கு தனது தன தனது பகுதியில் வசிக்கும், தனது அண்டை வீட்டில் வசிக்கும் ஒரு ஒரு சகோதரர், அவர் இஸ்லாமியரோ இந்து மற்ற சமயத்தை சார்ந்தவர்களோ, அவர்கள் அல்லல் படுவது அவர்களுக்கு பொறுக்காது. அது அல்லாவுக்கும் பொறுக்காது என்பது இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த அரசாங்கம் எதுவும் இந்த விஷயத்தை எப்படி வடிவமைக்கிறது அப்படின்னா, ஒரு பதட்டமான சூழலை உருவாக்கி வடிவமைக்கிறது. இங்கிருந்து தீபம் ஏற்று போ தீபம் ஏற்றுறதுக்காக போகிறவங்க கலவரம் பண்ணுவாங்க, அப்படி செய்வாங்களா? முருக பக்தர்கள் போன முறை முருகன் இதுக்கு அந்த தடை நீங்கினப்ப எவ்வளோ பேர் கூடினாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இவங்க இதை தடை விதித்தாதான் அந்த எதிர்ப்புணர்ச்சி அதிகமாகும், இந்துக்களுடைய எதிர்ப்புணர்ச்சி அதிகமாகும். வேற ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. அதுவும் குறிப்பாக முருக பக்தர்களுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு ஒரு சமூக விரோத செயலில் ஈடுபடுற ஆட்களே அல்ல. இந்து முன்னணியிலிருந்து அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. இந்து முன்னணியினுடைய சகோதரர்களை நான் நன்றாக அறிவேன், எனக்கு நேரடியாகவே தெரியும். அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் எல்லாம் கிடையாது. எங்கேயாவது அப்படி ஒரு வரலாறு இருக்குதா? இந்து முன்னணி போய் ஒரு இடத்துல அத்துமீறி போய் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவது என்பது வேறு, எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது வேறு. அது யாருக்கு? இஸ்லாமிய நண்பர்களுக்கு அல்ல, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அல்ல. எல்லா சைடிலுமே தீவிரவாத எண்ணங்கள் கொண்டவர்கள் இருப்பார்கள் இல்லையா? ஆக நாம் இஸ்லாமிய சகோதரர்களின் ஒற்று ஒத்துழைப்பை பெற்றால் இந்த திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இதில் உறுதியாக நான் நம்புகிறேன். அதனால் இஸ்லாமிய சகோதரர்களுடைய ஒத்துழைப்பை பெற முயற்சி செய்யுங்கள். இந்த கேடுகட்ட அரசாங்கம் வேண்டாம். இன்னும் இந்த வார்த்தையை பயன்படுத்தி அரசாங்கத்தை விமர்சித்து மன்னிக்கணும். இந்த கேடுகட்ட அரசாங்கமே வேண்டாம்.